வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில நிலைத்து விட்டார்களோ அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைப்பாடான ஒரு கட்சி. கொள்கை பிடிச்சிருக்கு, அதனால வந்து நிலைச்சிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி தேவையற்ற சர்ச்சைகள் இன்னைக்கு வந்து கொண்டிருந்தாலுமே கூட அதையும் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் ஒரு சிறுத்தைகளாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன திமுக கூட்டணியோடு. 2021, பிறகு 2024, வரக்கூடிய 2026 நாங்கள் திமுக கூட்டணி அணியோடு தான் இருப்போம் அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். ஏன்னா இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்தது. ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு துணை பொதுச் செயலாளர் மூலமாக புதிதாக சேர்க்கப்பட்ட ஒரு துணை பொதுச் செயலாளர், மார்ட்டினுடைய மருமகன். இப்ப சமீபத்தில் கூட அவங்க வீடுகள் மற்ற சோர்ஸ் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இடி செக்கப் நடந்தது, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை. அதன் அடிப்படையில வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தாலுமே கூட அவருடைய கருத்துக்கள் வந்து திடீரென்று சொல்லப்பட்ட ஒரு கருத்துக்களாக தான் அன்னைக்கு பார்க்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா அவருடைய கருத்து. பிறகு அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி ஆட்சியில் அதிகாரம், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு அவங்களுடைய ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த அஜெண்டாவே அதுதான். அதை எடுத்து பேசக்கூடிய சமயத்துல திமுக கூட கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு சலசலப்பு. பிறகு வந்து விளக்கம் சொல்லப்பட்டு அது நிவர்த்தியாக்கப்பட்டது. இருந்தாலும் இன்றும் பல எதிர்கட்சிகள் அதை விடுவதாக இல்லை. ஆமா, அதன் அடிப்படையில வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை வந்து இன்னைக்கும் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடாக தான் பலவிதமான ஒரு சர்ச்சைகள். எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு விசிகவை பெயர்த்து எடுத்து விட வேண்டும் அப்படின்னு பகிரங்கமான ஒரு நிலைப்பாடு, ஒரு கருத்து பரிமாற்றங்கள். ஒருவேளை அதன் அடிப்படையில தான் வந்து அந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு புதிதாக வந்தவர் பேசினாரா அப்படிங்கிற ஒரு தகவல் அன்னைக்கு போச்சு. அப்புறம் வன்னி அரசு, ரவிக்குமார் மற்ற எல்லாருமே கண்டனம் தெரிவித்தாரு. அது அவர்களுடைய கருத்து. இன்னைக்கு வந்து ஐயா தொல் திருமாவளவன் கூட இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட சொந்த கருத்து. இன்னைக்கு பழனியில பேட்டி கொடுத்திருக்கார், தனிப்பட்ட சொந்த கருத்து அப்படி சொல்லிட்டார். அதே நேரத்தில் மிக விஜயையும் நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரையும் ரொம்ப மறைமுகமா சாடியிருக்கார். சில பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிச்சு அடுத்த நாளே ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. முதலமைச்சர் அப்படிங்கிறது வந்து சாதாரண கிடையாது, அது எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா அது கூட ரொம்ப விளக்கமா பழனியில வந்து பேசியிருக்கிறார். நான் கூட 20 வருஷத்துக்கு முன்னால முதல்வர் ஆக வேண்டும் ஆவேன் அப்படின்னு சொன்னேன். அது வந்து ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு புள்ளி வச்சிருக்கேன். அது மாதிரி நூற்றுக்கணக்கான புள்ளிகளை வச்சாதான் மிகப்பெரிய ஒரு கோலத்தை நாம போட முடியும், அதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல சமீபத்தில் நடந்த வக்கீல் வெட்டப்பட்டது, ஆசிரியை பள்ளியிலே கொலை செய்யப்பட்டது, இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு, மற்றபடி ரேஷன் அரிசி கடத்தல் சம்பந்தப்பட்ட வகையில பாமக அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசை வந்து குறை சொல்றாரு. அதுக்கு எந்த அளவுக்கு ஆதாரம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரிலாம் பலவிதமா பேசினாலுமே கூட இன்னைக்கு வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை வந்து ஒரு சாதிய கட்சியா தான் இன்னைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு உண்மையில வேதனையான ஒரு விஷயம். அதை வந்து சமீபத்தில் நடந்த ஒரு திருமண விழாவில வந்து திருமா அவர்கள் வந்து விளக்கமா பேசியிருக்காங்க. நம்ம வந்து கருத்தியல் ரீதியா தமிழக மக்களோடு சாதி, மதம், இனம், மொழி பார்க்காமல் போராடிட்டு இருக்கோம். எல்லா ஏற்பாடும் அறிக்கை வெளியிட்டு இருக்கோம், கண்டன போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், மற்றபடி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே கூட நம்மை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாதிய கட்சியா தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம அரசியலை விட்டுவிட முடியாது அப்படிங்கிறதையும் ரொம்ப பகிரங்கமாவே அறிவிச்சிட்டார். அது உண்மையான கருத்து தானே. அதாவது வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித்தியல் கட்சிகள்ல மிக இன்னைக்கு உற்சாகமாகவும் கருத்தியல் ரீதியாகவும் மக்களோட மக்களாக கலந்து உறவாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தலித் தலைமையில எத்தனை கட்சிகள் இருந்தாலுமே கூட அவையெல்லாம் வந்து சும்மா ஒரு போஸ்டர் கலாச்சாரமாகவும் மற்றபடி வந்து சுவத்தில் எழுதக்கூடிய ஒரு கலாச்சாரமாக தான் இருந்தது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட கட்சி இருக்கு. பார்த்தோம்னா அந்த கட்சியில வந்து ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்க மாட்டாங்க, மற்றபடி வந்து ஒரு கண்டன ஒரு போராட்டம் நடத்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு பக்கம் பக்கமா சுவத்துல எழுதிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். அதாவது வந்து லெட்டர் பேடு கட்சிகள் மாதிரி இவங்க வந்து ஒரு சுவர் விளம்பர கட்சிகள் அப்படின்னா சொல்ல முடியும். ஆனா விசிக்கு அப்படி கிடையாது. ஆமா, அவங்களாம் வந்து பலவிதமான ஒரு போராட்டங்களையும் பலவிதமான ஒரு ஒரு தடைகளையும் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய கட்சியா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இன்னைக்கு மாறிட்டுருச்சு, மாறியாச்சு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு வந்து 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்களை வந்து வச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு திமுக கூட்டணியோடு ஒருங்கிணைந்து போராடிட்டு தான் இருக்காங்க. சில போராட்டங்கள் வந்து தனிப்பட்ட முறையில வந்து அவர்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட கள்ளக்குறிச்சியில பண்ணாங்க. மகளிர் தலைமையில வந்து மகளிர்லாம் கூப்பிட்டு மது ஒழிப்பு மற்றபடி போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு சொல்லிட்டு பண்ணாங்க. அதுல வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், அதிமுக வந்தா சேப்பினா? நான் அதை பத்திலாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொன்னார். ஆனா கடைசியில அதிமுக வரவே இல்லை. ஏன்னா அதுக்குள்ள சர்ச்சையாயிருச்சு. ஏன்னா திமுக கூட்டணியை விட்டு இவர்கள் விலகுகிறார்களா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை பத்திரிகையாளர்கள் மற்ற சோர்ஸ் எல்லாமே மக்கள் மனசுல நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கருத்து பரவிடுச்சு. அதன் அடிப்படையில வந்து அதிமுக வரல. ஆக வந்து இன்னைக்கு தலித் மக்கள் தலைமையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நிலையான ஒரு கட்சி, முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு கட்சினா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுலயும் வந்து இன்னைக்கு ஒரு ஓட்டையை போட்டுட்டு பல விதமா அதை ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட அதிமுகவுக்கு வந்து இன்னைக்கு வந்து உஷாரான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து 1977ல இருந்து இந்த தமிழகத்துல வந்து திமுகவா அதிமுகவா, அதிமுகவா திமுகவா அப்படின்னு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்ன அது கூட ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். என்றாலுமே கூட இன்னைக்கு பாஜக வந்து சாதிய கட்சியா உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாதிய கட்சி, மதவாத கட்சி உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து திமுகவா பாஜகவா அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கு ஆசைப்படுது. இந்த வகையில் அதிமுக உஷாரா இருக்கணும். ஏன்னா வந்து அதிமுக பிடிச்சிட்டு தான் இன்னைக்கு பாஜக வரக்கூடிய ஒரு சூழல். KP Munusamy கூட இன்னைக்கு பேசியிருக்கார். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக வாழ்வா சாவா என்று பேசியிருக்கிறார். அதையும் தொல் திருமாவளவன் ஐயா அவங்க வந்து பேச்சுல குறிப்பிட்டிருக்காங்க. அதனால வந்து எப்படி இருந்தாலுமே சரி, வாழ்வாக இருந்தாலும் சரி, 2026 அதிமுக ஒரு சாவாக இருந்தாலும் சரி, பாஜக விட்டுறாதீங்க. உங்களோட கூட்டணி அமைச்சு அதுக்கு மேல் முன்னுக்கு கொண்டு வந்துடாதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா மதவாதம் இங்கு தலைத்து விடும். அப்புறம் வந்து யாருமே அரசியல் பண்ண முடியாது. அவர்களுடைய நிலைப்பாடுன்னா ஆகுனா மதவாதம் தான். அது இந்தியாவில் இன்னைக்கு நம்ம 11 வருஷமா நம்ம பார்த்துட்டு தான் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு வகையிலும் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியாக செயல்பட்டு விடக்கூடாது. அது ரொம்ப நிலைப்பாடா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஒரு ஜாக்கிரதை உணர்வாக உணர்வு உஷார் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு திருமாவளவன் பேசியிருக்கார். அதே நேரத்துல எப்படித்தான் ஒரு விஷயமா நம்ம கருத்தியல் ரீதியா ஒற்றுமையா பேசினாலும் சரி, பல பேர் வந்து இன்னைக்கு உளவியல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நாம விசிகாவை நோக்கி அப்படின்னு மன வேதனையாகவும் சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்க்கக்கூடிய சூழல். எப்படி அவங்க வரக்கூடிய 2026 அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுல விசிகா ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப தைரியமாகவும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் விலக மாட்டோம் அப்படிங்கிற ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. ஆமா, அதே நேரத்துல விசிகாவை மக்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தொல் திருமாவளவனுடைய மிகப்பெரிய ஒரு ஆவலாக இருந்து கொண்டிருக்கு. எங்களையெல்லாம் ஒரு தலித் கட்சியாக பார்க்காதீர்கள், ஆமா, சமூக நீதியான கட்சியாக பாருங்கள், அந்த கோட்டை நாங்கள் தாண்டி விட்டோம் அப்படிங்கிறத ஒரு நிலைப்பாடாவே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது வருத்தமா சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் விட விஜய்க்கு ஒரு போடு போட்டிருக்காரு. ஆமா, வந்த உடனே முதலமைச்சராக முடியாது, அதுக்கு ஏகப்பட்ட கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்றாலுமே கூட 2 வருஷத்துக்கு முன்னால தான் சொல்லிய கருத்து இன்னைக்கு சொல்லி காட்டியிருக்கார் திருமா பழனியில பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்துல. நானும் முதலமைச்சர் ஆகணும், இருந்தாலும் ஒரு புள்ளி பத்தாது, ஆமா, 100 புள்ளிகள் சேர்ந்ததா ஒரு கோலம், அதன் அடிப்படையில் அதற்கு மிக காலம் இருக்கிறது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். இதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது தன்னுடைய கருத்தை நிலைப்பாட சொல்லிட்டார். ஆமா, தொல் திருமாவளவன் விசிகா அதன் மூலமாக வந்து விட்டது. இன்னைக்கு வந்து அந்த கட்சியில வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. யாராக இருந்தாலும் அந்த கட்சியில சேரக்கூடிய ஒரு சூழல், அது இந்துவாக இருக்கட்டும், இஸ்லாமியனாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், தலித்தாக இருக்கட்டும், உயர் சாதியில் பிறந்தவராக இருக்கட்டும், ஆமா, அதெல்லாம் வந்து எந்த ஒரு தடையுமே கிடையாது. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு 2026க்கு சட்டமன்ற தேர்தலுக்கு விசிக வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. ஆமா, அதன் அடிப்படையில யாராக இருந்தாலுமே வந்து எங்கள் கட்சியில் சேரலாம் அப்படிங்கிற ஒரு அரை கூவலை இன்னைக்கு தொல் திருமாவளவன் வந்து விட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து ரொம்ப ஒரு தலித்தினுடைய தலைமையில் இருந்தாலுமே கூட எல்லோரும் பாராட்டக்கூடிய ஒரு கட்சி, கருத்தியல் ரீதியாக எதிர்கட்சிகளோட மோதக்கூடிய ஒரு கட்சி, மக்களோட மக்களாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படிங்கிறது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். மக்களும் ஏற்று விட்டார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.